சின்ன வயசுல இருந்தே என் மேல ரொம்ப பாசமா இருப்பாரு.
ம்.
அப்பா அம்மா போனதுக்கு அப்புறம் அவங்க உருவாக்கின பிசினஸ் இன்னி வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணமே அவர்தான்.
அவர் சென்னை வந்து உன்னையும் பரத்தையும் பார்க்கணும்னு சொன்னார். ஆனால் நீ தான் வர வேண்டாம்னு சொல்லிட்டியாமே.
ஆமா அங்கிள், இப்போதைக்கு வர வேண்டான்னு நான் தான் சொன்னேன். பரத் என்னோட சொந்தம்னு சொன்ன உடனே அவர் எவ்வளவு சந்தோஷப்பட்டார் தெரியுமா?
ம்.
உடனே சென்னை வந்தே ஆகணும்னு சொன்னாரு. பட் நான் தான் இப்போதைக்கு அவரோட ஆசைக்கு அணைய போட்டு தடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா அவர் இங்க வந்தாருன்னா நான் யாருங்கிற உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதான் கொஞ்ச நாள் போட்டோன்னு சொல்லியிருக்கேன்.
ஏம்மா, இப்போ கூட உன்னை பற்றி யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறியா?
ம் அங்கிள், சில விஷயங்களுக்கு காரணம் காரியம் சொல்ல முடியாது. எல்லாம் நேரம் வரும்போது தெரியும்.
என்ன நேரமும் அம்மா. ம், எல்லாம் உன் இஷ்டப்படி நடக்கட்டும்.
அப்புறம் அங்கிள், பரத்துமா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் தனி ஒரு வீடு பார்த்துட்டு போயிடலான்னு இருக்கேன்.
தனியாக போறியா? என்ன சொல்கிற நீ? ஆ,
அது அதான் சொல்றேன்ல அங்கிள், எல்லா கேள்விக்கும் பதில் இருக்கு. நேரம் வரும்போது சொல்றேன். இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே, அதுக்கப்புறம் நீங்க சிங்கப்பூருக்கு போகும்போது நானும் உங்க கூடவே வந்துட போறேன். அது வரைக்கும் கொஞ்ச நாள் உங்க கெஸ்ட் ஹவுஸ்ல நான் தங்கிக்கலாம்ல?
எதுக்கு கெஸ்ட் ஹவுஸு? இந்த வீடு தான் அரண்மனை மாதிரி இருக்குல்ல, இது உன் வீடு, நீ இங்கே தங்கிக்கலாம் தாராளமா.
எல்லாம் ஓகே தான் அங்கிள். ஆனா நான் கொஞ்ச நாள் தனிமையில இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னை கம்பல் பண்ணாதீங்க please.
ம். இந்த பாரு, உனக்கு அதுதான் சந்தோஷம்னா நீ அப்படியே செய். Okay?
Okay, thank you so much.